ஞாயிறு ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கிறவங்க யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட நம்ம ஏசப்பா, நம் தேவ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேச என்ன சித்தமா இருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, அதிகாலை ஜெபத்தை குறித்து தான் ஆண்டவர் பேச சித்தமா இருக்கிறார். ஹல்லேலூயா. அதிகாலை ஜெபம் நம்மளோட வாழ்க்கையில நம்ம முக்கால்வாசி பேர் கர்த் நம்ம ஆண்டவரோட பிள்ளைகளா இருக்கிற நாமே அதிகாலை ஜெபத்தை செய்யாத இருக்கிறவங்க அநேகர் இருக்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா என்னன்னா, அதிகாலை ஜெபத்திற்கு ஒரு வல்லமை உண்டு. ஹல்லேலூயா. அதிகாலை ஜெபத்தின் வல்லமை குறித்து தான் இன்னைக்கு நாம வந்து தியானிக்க இருக்கிறோம். இருக்கிற வேலையில அதிகாலை ஜெபமாங்க, ஏங்க நீங்க வேற ரொம்ப கஷ்டம், பிஸியா இருக்கிறோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்ம எழுந்த உடனே எல்லாரும் காலையில எழுந்த உடனே வந்து சிலரெல்லாம் வந்து ஆஃபீஸ்க்கு போறவங்கலாம் காலையில எழுந்து கண்ணை மூடினோடனே நேராக பாத்ரூம் போவாங்க, குளிப்பாங்க, ஓடுவாங்க. ஆஃபீஸ் போகிறது, வேலைக்கு போகிறது, ஸ்கூலுக்கு போகிறது, இல்லை கடைக்கு போகிறது, பிஸ்னஸ்க்கு போகிறது, காலேஜுக்கு போகிறது. நம்ம முதல்ல காலையில் எழுந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த வேலையை தான் பார்த்துட்ருப்போம், இந்த வேலையை தான் பார்த்துட்ருப்போம். ஆனால் யாருமே காலையில் எழுந்த உடனே கர்த்தர் சமூகத்தில் அமைந்து அமர்ந்து ஜெபிச்சுட்டு அவருக்கான நேரத்தை உரு ஒதுக்கி அவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு நம்ம அடுத்தது நம்ம வேலையை செய்யணும்னு யாருமே நம்ம நினைக்கிறது இல்லை. நீங்கள் மட்டும் இல்லை இருக்கு, நீங்கள் மட்டும் இல்லை, அநேகர் அப்படி தான் இருக்கிறாங்க. அதிகாலை ஜெபத்தை யாருமே பண்ணுறதில்லை. ஆனால் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அதிகாலை ஜெபம் மிக முக்கியமான ஒன்று. ஹல்லேலூயா. யாருக்கு அதிகம் அதிகாலை ஜெபம் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மிக முக்கியம். வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா, வேதாகமம்னா ஒன்றும் இல்லை, நம்ம நம்ம பைபிள் தான். நம்ம பைபிளில் பார்த்தீங்கன்னா அநேக பேர், அதாவது ஆபிரகாமா இருக்கட்டும், சாமுவேலா இருக்கட்டும், யாக்கோபா இருக்கட்டும், இல்லை தாவீதா இருக்கட்டும், யோசேப்பா இருக்கட்டும், பேதுருவா இருக்கட்டும், எலியா, எலிசா, பேதுருன்னு அநேக பேர் வந்து அதிகாலை ஜெபத்தை பண்ணாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை செவி கொடுத்து கேளுங்க. ஆண்டவர் நம்மகிட்ட இன்னைக்கு என்ன சொல்றாருன்னு நீங்க கேட்கணும். ஹல்லேலூயா. இந்த இந்த மாதிரி அதிகாலை தே இந்த மாதிரி அதிகாலை ஜெபத்தை அவங்க செய்யும்போது அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை, போராட்டங்கள் எல்லாம் மாறிச்சு. அவங்க வந்து சந்ததி பெருகுச்சு. அவங்களோட செல்வ செழிப்புகள், ராஜாக்களாகவும் பிரபுக்களாகவும் அவங்க இருந்தாங்க. ஹல்லேலூயா. இன்னும் அநேக பேர் வந்து நம்மளோட வேதாகமத்தில் அதிகாலை ஜெபத்தில் ஈடுபட்டவங்க இருக்கிறாங்க. சரிங்களா? நம்ம இப்போ வந்து அதிகாலை ஜெபத்தை குறித்து நம்ம வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க ஒரு அழகான ஒரு வசனம், நீதிமொழிகள் எட்டு பதினேழு.
என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன்.
ஹல்லேலூயா. ம், சொல்லுங்க.
அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஹல்லேலூயா. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இது எவ்வளோ பெரிய அற்புதமான வார்த்தை. அதிகாலையில் நம்ம போய் உட்காந்தா ஏசப்பாவை பார்க்கலாமா, அவரோட அற்புதத்தை காணலாமா அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அழகான ஒரு வசனம். அதிகாலையில ஏ-, என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. புரியுதா என்ன சொல்றாங்கன்னு? அதிகாலை நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நீங்கள் ஜெபத்துல என்ன கேட்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அதிகாலை எழுந்து நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு இரு-, உண்டு. கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு உண்டுன்னா உங்க ஆவியின் கண்களினாலும் இல்ல, ஆ, மட்டுமல்ல, உங்களோட உண்மையான கண்களினாலும் கர்த்தரை பார்க்கக்கூடிய அந்த வல்லமை வந்து அதிகாலை ஜெபத்துக்கு உண்டு. ஹல்லேலூயா. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் நம்ம அதிகாலையில ஜெபிக்கணும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். அதுக்கு ஒரு மூணு காரியம் இருக்குது. அந்த மூணு காரியத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். முதலாவது காரியம், கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். நன்றி சொல்றதுக்காக தான் நம்ம அதிகாலை ஜெபத்தை நம்ம முதல்ல பண்ணணும். நன்றி சொல்றத என்ன நன்றி சொல்றது? ஹல்லேலூயா. என்ன நன்றி சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினத்துல என்னை ஜீவனோடு பாதுகாத்தீங்களே ஏசப்பா, அதற்காக நன்றி அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜனமே ஜீவனோட தானே இருக்குது, நம்ம மட்டுமா ஜீவனோட இருக்கோம், ஏன் நன்றி சொல்லணும்னு நம்ம நினைக்கலாம். நீங்களே நிறைய பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியாத ஒண்ணு, எல்லாரும் வெளி வேலைகளுக்கு வெளி இடங்களுக்கு போறவங்களா தான் இருக்கிறீங்க. அப்போ நீங்களே பார்த்துருக்கலாம், எவ்வளோ பேர் இப்ப சாதாரணமா ரோட்ல போறாங்க, ஆக்சிடென்ட் ஆகி மரணம் அடைஞ்சு போயிடுறாங்க. சும்மா அந்த இந்த, ம், கால்வா பக்கம் போனோம், அந்த வயல்வெளி பக்கம் போனோம்னு சொல்றாங்க, தடுக்கி விழுந்து மரணம் அடையிறாங்க. சிறு பிள்ளைகள் கூட இன்னைக்கு ஸ்கூல்ல போறாங்க, வேன்ல போயிட்டு இருக்காங்க, ஹார்ட் அட்டாக்ல சிறு பிள்ளைகள், பதினாலு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளே ஹார்ட் அட்டாக் வராதுன்னு ஒரு ரெக்கார்டு இருக்குது, சயின்ஸ் ரெக்கார்டு. ஆனாலும் பதினாலு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போறாங்க. அந்த மாதிரி ம்-, நடந்து போகும்போது மின்கம்பம் சரிஞ்சு மின் மேல நம்ம க-, கரண்ட் பாஞ்சு இறந்து போறாங்கன்னு சொல்றாங்க. ஆடு முட்டி செத்து போச்சாங்க, மாடு முட்டி செத்து, இந்த மாதிரி ஏ-, அநேக பிரச்சனைகள் இந்த பூமியில இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ அந்த, அந்த பிரச்சனையிலிருந்து எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் நம்மளை இந்த நாள், இந்த நாளை நம்ம பார்க்கறதே ரொம்ப பெரிய விஷயம். ஹல்லேலூயா. அதற்காக தான் நம்ம முதலாவது வந்து அதிகாலையில் எழுந்த உடனே நம்ம கர்த்தருக்கு, ஆண்டவரே இந்த நாளை காண செய்தீங்களே, அதற்காக நன்றி ஏசப்பா அப்படின்னு சொல்லி அவருடைய சமூகத்துல நம்ம நன்றி சொல்லணும். ஹல்லேலூயா. அடுத்தது நம்ம ஒண்ணு சொல்லலாம், உணவுக்காக நன்றி ஆண்டவரே, நீங்க கொடுத்திருக்கிற இந்த உடைக்காக நன்றி ஆண்டவரே, நான் இருக்கக்கூடிய வீடு உறைவிடம் அதற்காக நன்றி ஆண்டவரேன்னு நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லணுமா? ஹல்லேலூயா. எனக்கு தாங்க, ஏங்க நான் கோடி ரூபா போட்டு வீடு கட்டி வச்சிருக்கிறேங்க, என் வீட்டை வந்து பாருங்க, அந்த ஊர்லயே என்ன போல வீடு யாரும் கட்டுனதில்ல. இல்லைங்க நான் மளிகை சாமான் ஒரு மூணாயிரம் நாலாயிரத்துக்கு மளிகை சாமான் எண்ணெய் அரிசி பருப்புலேருந்து வாங்கி வச்சுருக்கேங்க. அப்புறம் எப்படிங்க எனக்கு சாப்பாடு இல்லாமல் போகும்? போய் பாருங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கெல்லாம் புடவை வச்சுருக்கேன், எனக்கு எப்படிங்க ட்ரெஸ்ஸு உடை இல்லாமல் போயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் மனசில் நீங்கள் வச்சுக்கிங்க, உணவு கொடுத்ததும் கர்த்தர் தான், உங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்ததும் கர்த்தர் தான், நீங்க உடுக்கிறதுக்கு இந்த உடை கொடுத்ததும் கர்த்தர் தான். அது அதை வந்து கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமா கொடுக்கலன்னா அது எப்படியெல்லாம் அழியும் நான் சொல்லட்டுங்களா? இப்போ மே இப்போ மேகாலயில ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் வந்தது. அந்த நிலநடுக்கத்துல கோடீஸ்வரன் பல கோடிக்கு அதிபதி கூட இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறான். அவன் அவ்வளோ கோடி வச்சிருந்தான், அவ்வளோ துணிமணி வச்சிருந்தான், அவ்வளோ உணவுப் பொருட்கள் வச்சிருந்தான், லட்ச பல ஆயிரம் அடுக்கு ஒரு இருபத்தி அஞ்சு அடுக்கு மாடி கட்டி இருந்தும் இன்னைக்கு ஒண்ணுமில்லாம ஒரே செகண்டில் நடுத்தருவில் நிற்கிறான்னா அவன் அவனுக்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறாரா? இல்லை. ஆனாலும் நமக்கு உதவி செய்திருக்கிறார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலநடுக்கம், பூமியின் அஸ்திபாரங்கள் அசைக்கப்பட்டுச்சுன்னா நமக்கு இந்த உடையும் கிடையாது, இருப்பிடமும் கிடையாது, உணவும் கிடையாது. அதற்காக தான் நம்ம தேவனுக்கு நன்றி ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லணும். சில வீட்டெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டில் ஒரு நியூஸு, அப்படியே கேஸோட ஸ்டவ்வு அந்த டியூப்பு பிடுங்கின்னு போய் அடிச்சிட்டு அப்படியே வீடெல்லாம் பரவிடுச்சு. அவங்க ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ரொம்ப நேரம் கழிச்சு உள்ளே வந்து சரியாயிடுச்சுன்னு வந்து பார்த்தாங்க. அவங்க வந்த நேரம் கரெக்டாக தீ விபத்து ஆயிடுச்சு. டக்குன்னு அப்படியெல்லாம் பிடிச்சிருச்சு, புடவெல்லாம் பிடிச்சி அவுத்து போட்டு ஓடுறாங்க. ஸோ அந்த நேரம் என்னாச்சு, வீடு வீடு வந்து தீப்பற்றி போச்சுங்களா? அப்போ என்னாச்சு, வீடு போச்சு, உணவு போச்சு, உடை போச்சு, வீடெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு பாவம் இருளறிகிற ஜனங்கள் வீடெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க மதியத்தில் ஒரு நியூஸ் கேள்விப்படுறாங்க. என்ன ஆச்சுன்னா, அவங்க ஒருத்தவங்க வீட்டில் ஏற்பட்டது அந்த கேஸ் லீக்கேஜ் ஒரு நாலு வீட்டை தரமட்டமாக்கிடுச்சு. அப்போ எங்கேருந்து வந்தது வீடு, உணவு, உடை? அதை எல்லாவற்றையும் பாதுகாக்கிறது யாருங்க? நம்ம ஏசப்பா தான். அதனால தான் முதலாவது ஆண்டவருக்கு ஜீவனோட வச்சிருக்கிறாருன்னா அதுக்கு நன்றி சொல்லணும், உணவு கொடுத்துருக்காருன்னா அதுக்கு நன்றி சொல்லணும், உடை கொடுத்துருக்காருன்னா அதுக்கு நன்றி சொல்லணும், உங்களுக்கு இருக்க இடம் கொடுத்துருக்காருன்னா அதுக்கும் நன்றி சொல்றவர்களா நம்ம இருக்கணும். ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாவத்திற்கு நம்மளை விலக்கினாருன்னு அதற்காக நம்ம நன்றி சொல்லணும். நான் எதுக்கு அதை சொல்றேன்னா, சின்ன பசங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து, சின்ன பசங்க இப்போ வாலிப பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து போயிட்டு இருக்காங்க. டேய் வாடா, நான் அந்த மாதிரி தம் அடித்து பார்த்தேன் நல்லா இருக்கு, நீ ட்ரை பண்ணுடான்னு சொல்லுவாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை மற்ற பசங்க கூட சேரும் பொழுது அவங்க, நான் தம் அடித்து பார்த்தேன் நல்லா இருக்குடா, தண்ணி அடித்து பார்த்தேன் நல்லா இருக்குடா, இந்த வீடியோ பார்த்தேன் நல்லா இருக்கு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து அந்த இடத்துல நமக்கு ஒரு ஞானம் வெளிப்படும். ஆண்டவரோட பிள்ளை நம்ம இதெல்லாம் பார்க்கறது தப்பு, இதை தண்ணி அடிக்கிறது தப்பு, நமக்கு இந்த மாதிரி பீடி குடிக்கிறது தப்புன்னு ஒரு ஒரு வெளிப்பாடு வந்து உலக சனத்துக்கு இருக்காது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு மட்டும்தான் அந்த எண்ணம் இருக்கும். அந்த பாவத்திற்கு எல்லாவற்றிற்கும் உட்படாமல் நம்மளை காப்பாத்துகிறது யாருன்னா நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். ஹல்லேலூயா. ஸோ இன்னும் என்னன்னா, கொலைபாதங்களுக்கு கொலை பாதகத்திற்கு நம்மை விலக்கி மீட்டாரே, அதற்காக நன்றி சொல்லணும். இப்போ அந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. இப்போ நம்ம வீட்டிலே கூட இங்கே அக்கம் பக்கத்தில் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, நமக்கு கோவமா வரும். நான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம பக்கத்து வீடுகள் நம்மக்கிட்ட சண்டை போடும்போது நம்ம மீறி நம்ம ஒரு செயலில் ஈடுபடும் பொழுது நம்ம அவங்கள அடிச்சிடுறோம். அதனால் என்ன ஆகுது, கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இன்னும் இப்போ ரீசெண்டில் நீங்கள் நியூஸில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஆடு கட்டுறதுல பக்கத்தில் இருக்கிற ரெண்டு வீடுகளுக்கு சண்டை, அவங்க அம்மாவுக்கும் இவங்க அம்மாவுக்கும் சண்டை. அவங்க ரெண்டு பேரும் ஆடு கட்டுற பிரச்சனையில் சண்டை வந்து அவங்க ரெண்டு பேரும் அடிச்சிருக்காங்க. மகன் போய் அவங்கள அடித்து தாக்கிட்டு அந்த வயதான முதிய அந்த பாட்டி அவங்க அடிபட்டு அவங்க இறந்து போயிட்டாங்க. இப்போ அவர் ஜெயிலில் இருக்கிறாரு. இது அதிமுக பிர அதிமுக பிரமுகர்னு சொல்லி இப்போ நியூஸில் போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அநேக கொலைபாதங்களுக்கும் கோபங்களுக்கும் நம்மளை பாவத்திற்கும் நீங்களாக்கி காப்பது யாருன்னு நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். ஸோ அதனால தான் நம்ம ஆண்டவருக்கு முதலாவது விடியற்காலை எழுந்த உடனே நன்றி சொல்கிறவங்களா இருக்கணும். ஹல்லேலூயா. யாருக்கெல்லாம் தெளிவாக விளங்குது? ஹல்லேலூயா. ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம தேவையை சந்தித்தீரே அதற்காக நன்றி ஏசப்பான்னு சொல்லணும். தேவை நமக்கு ஒரு நாள் இந்த தேவை இருக்கும், ஆண்டவரே இன்னைக்கு நாங்கள் ஒரு வியாபாரத்துக்கு போகிறோம் ஏசப்பா, எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வருமானம் வேணும், இல்லை எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருமானம், இவ்வளோ பொருள் வீணாக போகக்கூடாது ஆண்டவரே, நான் போய் அதை அதை நான் வியாபாரம் பண்ணிட்டு வரணும், அந்த தேவை. இல்லையா நான் இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ்க்காக போகிறேன், அதெல்லாம் பொருளெல்லாம் கொண்டு போய் நான் சேர்த்து அதில் ஒரு வருமானம் வரணும் ஏசப்பா, நான் கூலி வேலைக்கு போகிறேன், அங்கே போ அங்கே போய் நான் செஞ்சு எனக்கு அதில் ஒரு தேவை, ஒரு முந்நூறுரூவா வரணும், இரநூறுவா வரணும், நூறுரூவா வரணும், இப்படியெல்லாம் ஒரு கடன் பிரச்சனைகள் திடீர்னு அன்னைக்கு ஒரு இம்பார்ட்டனாக இருக்கும், அந்த கடன் நீ கட்டியே ஆகணும், ஆனாலும் கர்த்தர் சந்திப்பார். அந்த மாதிரியான தேவைகளை எல்லாம் சந்திக்கிறது நம்ம தேவன் தான். ஹல்லேலூயா. அதெல்லாம் நீங்கள் நிறைய ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க. இது எல்லாவற்றையும் சந்திக்கிறதும் இது எல்லாவற்றையும் பாதுகாக்கிறதும் கொடுக்கிறதுமே நம்ம தேவனாகிய இயேசு கிறிஸ்து. அதனால தான் நீங்கள் விடியற்காலை எழும் பொழுது முதலாவது தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து கர்த்தருக்கு நன்றி சொல்றவர்களா இருக்கணும். ஹல்லேலூயா. இன்னும் அநேக காரியங்களை குறித்து நீங்க அதிகாலையில நீங்க தேவனுக்கு நன்றி சொல்லணும். இரண்டாவது காரியம், முதலாம் மணி நேரம் தேவனுக்குரியது. ஹல்லேலூயா. நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வாழ்க்கை நமக்கு இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல முதலாவது மணி நேரம் யாருக்குரியதான்? கர்த்தருக்குரியது. ஹல்லேலூயா. நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்துல முதல் மணி நேரம் யாருக்குரியது? தேவனுக்குரியது. அதுக்கு ஒரு வசனம் சொல்லலாம். நம்ம வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது நீதிமொழிகள் மூணு ஒன்பது. நோட் பண்ணி வச்சுக்கிறவங்க நோட் பண்ணிக்கங்க. மூணு ஒன்பது.
உன் பொருளாலும்
உன் பொருளாலும்
உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும்
உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு.
கர்த்தரை கனம் பண்ணு.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாமே ஆண்டவர் கொடுக்கிறது தான். நீங்க சம்பாதிக்கிற சம்பாதனையா இருக்கட்டும், உங்க உறவுகளா இருக்கட்டும், உங்களோட பொருளா இருக்கட்டும், உங்களுக்கு ஆண்டவர் இந்த நாள்ல கொடுத்திருக்கிற நேரமா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு யார் கொடுக்கறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கறது தான். நம்ம அப்பா கொடுக்கறது தான். ஹல்லேலூயா. ஒரு நாள்ல முதல் மணி நேரம் யாருக்கு? அந்த முதல் மணி நேரம் யாருக்கு? தேவனுக்கு தான். அந்த விடியற்காலை, அந்த விடியற்காலை அந்த ஓ அந்த ஒரு மணி நேரத்தை வந்து நம்ம யாருக்கு கொடுக்கணுமா? கர்த்தருக்கு தான் கொடுக்கணும். முதலாவது அதை ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது அந்த ஆண்டவருக்கு நீங்க கனம் பண்றதா அர்த்தம். ஏசப்பா இந்த நாளை கொடுத்தீங்க, அதில் அதனால இந்த நாளில் முதலாவது மணி நேரம் உங்களுக்கு தான் ஏசப்பா நான் செலவிடுவேன் அப்படின்னு நீங்க சொல்றது வந்து நீங்க ஏசப்பாவை கனம் பண்றதா அர்த்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் வந்து அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்க செய்யற ஒரு தொழிலா இருக்கட்டும், இல்ல உங்க காட்டுல விளை விளையிற விளைச்சலா இருக்கட்டும், இல்ல உங்க வருமானத்துல ஒரு, அதாவது நான் தசம பாகத்தை பத்தி சொல்லல, நீங்க மாதத்துல சம்பாதிக்கிறீங்க பாத்தீங்களா ஒரு வருமானம். ஒருத்தவங்க ஐயாயிரம் தான் சம்பாதிப்பாங்க பாவம், ஒருத்தவங்க மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் சம்பாதிப்பாங்க, முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் வரையும் சம்பாதி, கோடி வரையும் சம்பாதிக்கிறாங்க. ஓகேங்களா? நான் அந்த தசம பாகத்தை பத்தி சொல்ல வரல. ஆனாலும் இந்த இடத்துல வந்து முதல் விளைச்சல் உங்களோட சம்பளம், மாதத்துல முதல் சம்பளமா இருக்கட்டும், இல்ல உங்களோட வருமானமா இருக்கட்டும், அதுல முதல் நீங்க எடுத்து செலவு பண்றதுக்கு முன்பாக நீங்க தேவனுக்குன்னு கொடுக்கும் பொழுது கர்த்தரை நீங்க கனம் பண்றீங்கன்னு அர்த்தம். அப்பதான் உங்களோட விளைச்சலா இருக்கட்டும், உங்களோட நீங்க சம்பாதிக்கிற அந்த சம்பாதனையாகட்டும், ஆண்டவர் பல மடங்கு உங்களுக்கு பெருக்கி கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல சிலர்லாம் நான் பார்த்திருக்கேன், மாடெல்லாம் கண்ணு போட்டீங்கன்னா முதல்ல சீம்பாலெல்லாம் கொண்டு வந்து, நீங்க எப்படி செய்றீங்கன்னு எனக்கு தெரியும். நான் ஆனா நான் நம்புறேன் என்னன்னா, முதல்ல சீம்பால் கொண்டு வந்து கடவுளுக்குன்னு கொடுக்குறீங்க, நான் பார்த்திருக்கேன். சிலரெல்லாம் சின்ன சின்ன பொருளெல்லாம் இங்க கொடுத்துருக்கிறீங்க. அதெல்லாம் உண்மையா அந்த விளைச்சலின் முதல் பலனை கர்த்தருக்கு நீங்க கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களை அபரிவிதமா ஆசீர்வதிப்பார். அது இல்லாத கர்த்தர் உங்களை இருதயத்தை பார்க்குறாரு. கர்த்தரை நீங்க கனம் பண்றீங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம். ஹல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் விளைச்சலின் முதல் பலன் உங்க பொ-, உங்க பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஹல்லேலூயா. காய்கறி இந்த மாதிரி எல்லாவற்றையும் முதல் பொருள் ஆண்டவருக்குன்னு சொல்லி இந்த இடத்துல வேதத்துல சொல்லப்பட்டிருக்கும் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல முதல் மணி நேரம் தேவனுக்கு தான். ஹல்லேலூயா. ஆனா இத்தனை நாள் நீங்க யார் விடியற் காலையில ஜெபிச்சிங்களோ ஜெபிக்கலையோ தெரியாது, ஆனா ஆண்டவர் இந்த நாள் உங்ககிட்ட சு-, பேசிட்டு இருக்கிறாருன்னு நீங்க விசுவாசிங்க. என்கிட்ட ஏசப்பா பேசுறாரு, ஒருவேளை நான் விடியற் காலையில் ஜெபிச்சா என் வாழ்க்கை மாறுமோ, என் கஷ்டம் மாறுமோ, என் கடன் மாறுமோ, என் பிள்ளையோட வாழ்க்கை மாறுமோ, எனக்கு அ-, பிரச்சனைகள், அம், போராட்டங்கள் மாறுமோ, உபத்திரவங்கள் மாறுமோ, நிந்தைகள் மாறுமோ, அவமானங்கள் மாறுமோ, இதெல்லாம் என் தேவனால் கொடுக்க இயலும். அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதிகாலையில ஜெபிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வருவதாக. ஹல்லேலூயா.
அதாவது அ- அதிகாலையில் நம்ம எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா சிலர்லாம் அப்படியே உடம்பெல்லாம் முறிச்சிட்டு அப்பா ஊன்னு ஒரு மூச்சு விடுவோம், நல்ல பெருமூச்சு விடுவோம். பார்த்துருக்கீங்களா? யார் யாரெல்லாம் அதை பண்றீங்கன்னு தெரியல. ஆனா ஒரு சில டைம்ல அப்படியே உடம்பெல்லாம் முறுகிட்டு மூச்சு பெருமூச்சு விடுவோம். அந்த முதல் மூச்சே தேவனுடைய பாதத்துல தான் இருக்கணும். ஹல்லேலூயா. நாம சிந்திக்கிற செயலார் முதலாவது நம்ம பார்ப்பது அவர் முகத்தையா தான் இருக்கணும். முதலாவது நம்ம கேட்பது அவருடைய குரலா தான் இருக்கணும். முதலாவது நம்ம கண்கள் நம்ம பார்ப்பது எதவா என்னவா இருக்கணும்னு சொல்லி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதுனா, முதலாவது பார்ப்பதே அவருடைய வேதத்தையா தான் இருக்கணும். மற்றது எதையுமே பார்க்கக்கூடாது, மற்ற எந்த வார்த்தையுமே கேட்கக்கூடாது, மற்ற யாரை பத்தியும் யோசிக்க கூடாது. உங்க முதலாவது எல்லா செயலுமே கர்த்தருக்குள்ளதான் இருக்கணும். முதலாவது சுவாசமா இருக்கட்டும், முதலாவது சிந்தனையா இருக்கட்டும், முதலாவது செயலா இருக்கட்டும். நீங்க ப-, முதலாவது கண்ணுல பாக்குறது, ம், உங்களுக்கு படிக்க தெரியுதோ தெரியலையோ அது தேவையில்லை. முதலாவது கண்ணை மூடி ஓப்பன் பண்ணும் போதே கர்த்தருடைய வா-, வேதத்தை வச்சு படிங்க, பாருங்க. ஒரு வார்த்தையாவது கண்ணுல பாருங்க. ஆண்டவரோட சிந்தனை உங்கள் இருதயத்துல வரணும், ஆண்டவருடைய செயல் உங்களோட இருதயத்துல வரணும். அந்த முதலாவது சுவாசமும் அவருடைய பாதத்துல தான் இருக்கணும். ஹல்லேலூயா. ஆ, முதலாவது பார்ப்பது எல்லாம் அவர் இடத்துல தான் இருக்கணும். ஹல்லேலூயா. அதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? வேதாகமத்துல ஆதாம் ஏவாளை தான் ஆண்டவர் முதலாம் முதல் முதலா இந்த பூமியில படைச்சாரு. ஆதாமும் ஏவாளும் யாருன்னா கணவன் மனைவி. ஆண்டவர் வந்து ஆதாமை படைச்ச உடனே ஆதாம கண் ஆதாம் வந்து கண்ணை திறந்து முதல் முதலா பார்த்தது யாரை தெரியுமா? ஏசப்பாவை தான். ஆனா அவங்க ஏவாள் இருந்தாங்க. ஏவாள் ஆதாம் அடுத்ததுதான் ஏவாள். ஏவாள் ஆண்டவர் படைக்கும் பொழுதும் ஏவாள் கண்ணை திறந்து பார்த்தது யாரை தானா? ஏசப்பாவை தான். ஏன் ஆதாமும் இருந்தார் இல்லை, ஏசப்பா இருந்தார், ஆதாம் இருந்தார். ஏன் ஏவாள் ஆ, ஆதாம் மட்டும் பார்த்தாருன்னு நீங்க கேட்கலாம். ஆ, ஏவாள் கண்ணை திறந்து பார்க்கும் பொழுது ஆதாம் வந்து நித்திரையா இருந்தார். அதாவது அவருடைய விலா எலும்புல இருந்து எடுத்து தான் அந்த பெண்ணான அந்த ஏவாள் ஆண்டவர் படைத்திருந்தாரு. அதனால் அந்த ஆதாம் தூங்கிட்டு இருக்கும் பொழுதுதான் ஏசப்பா வந்து அந்த ஏவாளை படைச்சாரு. ஏவாளை படைக்கும் பொழுது அவங்க கண் முழிச்சு முதலாவது பார்த்ததே ஆ, ஏசப்பாவை தான். ஹல்லேலூயா. அவங்க கணவன் மனைவியா இருந்தாலும் ஏ ஒவ்வொரு ரெண்டு பேருமே தனித்தனியா முதலாவது தேவனை தான் பார்த்தாங்க. ஹல்லேலூயா. அப்படியா இந்த நாளிலும் நீங்க என்னன்னா ஜெபிக்கணும். அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கணும். ஜெபிக்கிறது உங்க சிந்தனை, உங்க செயல், உங்க எண்ணம், உங்க நடவடிக்கை, உங்க பார்க்கறது, உ-, நீங்க மூச்சு விடுறது முதற்கொண்டு தேவனுடைய பாதத்துல இனி இருக்கணும். ஹல்லேலூயா. அப்படி ஒரு நீங்க ஒரு தீர்மானத்தை இன்னைக்கு நீங்க எடுக்கணும். ஹல்லேலூயா. மூன்றாவது காரியம், அதிகாலையில் அதிகாலையில் இயேசு கிறிஸ்து ஜெபிச்சிருக்கிறார். அதிகாலையில் ஜெபித்த இயேசு கிறிஸ்து மார்க்கு ஒன்னு முப்பத்தி அஞ்சுல இருக்குது.
மார்க்கு ஒன்னு முப்பத்தஞ்சு.
அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு
அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு
வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய்
வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
அங்கே ஜெபம் பண்ணினார்.
ஹல்லேலூயா. இயேசு நம் நம்ம சொல்றோம், எனக்கு இவ்வளோ வேலை இருக்குது, நான் எந்திரிச்சா முதல்ல எ-, எழுந்த உடனே முதல்ல போய் வாச தெளிக்கணும், கூட்டணும், கோலம் போடணும், மாட்டுக்கு தண்ணி வைக்கணும், ஆட்டுக்கு தண்ணி வைக்கணும், தண்ணி பிடிக்கணும், தண்ணி உதா தண்ணி வராதவங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க தண்ணி பிடிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். இந்த சிந்தனையும் இந்த செயலும் தான் நம்ம நினைக்கிறோம். நம்ம என்னமோ பிஸியாக இருக்கிற மாதிரி. ஆண்டவர் ஏன் ஆண்டவர் பிஸியா இல்லையா? ஆண்டவர் எவ்வளோ பிஸியாக இருந்தாரு? ஆ? எவ்வளோ பேருக்கு ஆண்டவர் சுவிசேஷ, சுவிசேஷத்தை, சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்காரு, வியாதிகளை குணமாக்குனாரு, நோய்களை குணமாக்குனாரு, அநேக பேய்களையும் பிசாசுகளையும் விரட்டினார். ஆண்டவர் எப்பவுமே பிஸியாக தான் இருந்தார். ஆனாலும் இயேசு நம்ம த-, நம்ம ஏசப்பா வந்து அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கும் பொழுது, ஜெபிக்கிறது ஏன் ஜெபிச்சாருன்னா, நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு முன் உதாரணமா இருக்கணுங்கிறதுக்காக தான் இயேசு அதிகாலையில் எழுந்து ஜெபிச்சார். ஹல்லேலூயா. அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் அப்படிங்கிறது அப்படின்னு இருக்குது. அது என்னங்க அதிகாலையிலே? அதிகாலைன்னா ஒரு ஆறு மணியா இருக்குமோ? ஆறு மணியா இருக்குமோ? இல்ல, அதிகாலைனா மூணுல இருந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ள. எனக்கு தெரிஞ்சு நாலரைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் கொஞ்சம் இதுதான். ஒரு நாலரை, மூணு மணிலிருந்து நாலரை மணிக்குள்ள நீங்க இன்கேஸ் நீங்க நீ ஆண்டவருக்குள்ள வந்து ஆண்டவருக்குள்ள இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நீங்க ஜெபிக்கிறவர்களா நீ நம்ம ஒரு தீர்மானத்தை எடுத்து ஜெபிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்க நாலு மணிக்கு எந்திரிச்சு உங்களால் ஒரு மணி நேரம் ஆண்டவர் சமூகத்துல உட்கார முடியுங்க. எனக்கு கொஞ்சம் பிஸி தான் அப்படின்னு என்ன இருந்தீங்கன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சு நாலரைக்கு முடிங்க. அதுதான் வந்து ஒரு, ஒரு அற்புதமான நேரம். மூணு மணிக்கு பண்ணீங்கன்னா இன்னும் அற்புதம் தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது என்ன மூணுல இருந்து அஞ்சுனா அதிகாலை நேரத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் இருட்டோட எழுந்து வனாந்தரத்திற்கு போனாருன்னு சொல்லி வேதத்துல நம்ம படிச்சோம். அது எது மூணு மணில இருந்து அஞ்சு மணி பாத்தீங்கன்னா இந்த, இந்த காக்கா, இந்த காகம் கத்துறது, இந்த பறவைங்க சத்தமோ இல்ல கிளி சத்தமோ ஆடு மாடு சத்தமோ இல்ல மனித நடமாட்டமோ எதுவுமே இந்த நேரத்துல இருக்காது. ஏசப்பா அதனாலதான் இந்த உலகத்தின் சத்தத்தை கேட்பதற்கு முன்னமாகவே இருட்டோடே எழுந்து வனாந்தரத்துக்கு போய் முதலாவது நான் கேட்கிற சத்தம் பிதாவினுடைய சத்தமா தான் இருக்கணும்னு சொல்லிதான் ஏசப்பா அதிகாலை இருட்டோடே எழுந்து காக்கா சத்தம், மாடு சத்தம், நாய் சத்தம், பூனை சத்தம், இந்த மாதிரி எந்த சத்தமும் கேட்கக்கூடாது. மனிதன் டர்ரு டுர்ருன்னு அந்த வண்டியில போற சத்தமோ இல்ல மனுஷன் அக்கம் பக்கத்துல பேசுற சத்தமோ நமக்கு கேட்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் மூணுல இருந்து அந்த நாலரை அஞ்சு மணிக்குள்ள கர்த்தர் வந்து இருட்டோடே எழுந்து வனாந்தரத்துக்கு போய் முதலாவது தேவனுடைய சத்தத்தை கேட்கணும் என்பதற்காக ஆண்டவர் வனாந்தரத்துக்கு போய் ஜெபிச்சார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெபம் போது, ஜெபம் பண்ணும் பொழுது அநேக நன்மைகள் நம்ம வாழ்க்கையில உண்டு. ஹல்லேலூயா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு தாய் வந்து அதிகாலையில எழுந்து அவங்க ஜெபிச்சாங்க. மா-, ரெண்டு மணி நேரம், எத்தனை மணிக்கு எந்திரிச்சு? நாலு மணிக்கு எந்திரிச்சு ஆறு மணி, ஆக்சுவலாக அவங்க ஆறு மணி வரையும் ஜெபிச்சிருக்காங்க. ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆண்டவருக்கு கொடுத்தா போதும், முதலாம் மணி நேரத்தை நீ ஆண்டவருக்கு கொடுத்தா போதும் நம்ம வேதத்திலே இருக்குது. ஆனாலும் அவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் ஜெபிச்சிருக்காங்க. என்ன, எப்படி இந்த அம்மா மட்டும், அதாவது இதுக்கும் பாருங்க, அவங்க முழங்கால்ல தான் ஜெபிப்பாங்களா ரெண்டு மணி நேரம். ஒருத்தர் கேட்டாராம், நீங்க எப்படிங்க காலையில எழுந்து ரெண்டு மணி நேரம் முழங்கால்ல நின்னு ஜெபிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாராம். அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், நான் எங்கங்க ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறதெல்லாம் இல்லைங்க, நான் முழங்கால நின்னு தேவனோட பேசிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மகிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா, நான் இதை நானும் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். நானும் எங்க அக்காவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது முழங்கால்ல நின் இங்கெல்லாம் நின்னால போடவே முடியாது. ஆனா அரை மணி நேரம் முழங்கால்ல நின்று ட்ரை பண்றீங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் அதெல்லாம் என்னால முழங்கால்ல நிக்கிறது எனக்கே கஷ்டம். பட் ஆனாலும் நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு அரை மணி நேரம் தனியா எதுவும் ஷோ எதையும் ஷோபா கீப்பா அது எதுவுமே பிடிக்காது, முழங்கால்ல நின்னு ஜெபிச்சிருக்கேன். அந்த ஒரு அனுபவம், அந்த கை வ-, அந்த கால் வலி, முட்டி வலின்னு எதுவுமே இல்லாத ஒரு அனுபவத்தை நான் பெற்றிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அது என்ன, தேவன் நம்மளோடு பேசும்பொழுது அந்த வலி எதுவுமே நமக்கு தெரியாது, அந்த வேதனை எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ இதுதான் அதிகாலை ஜெபத்தின் வல்லமை. கர்த்தர் நம்மகிட்ட பேசுற நேரம். ஹல்லேலூயா. நம் அவர் நம்மகிட்ட பேசுவார், நம்ம அவர்கிட்ட நல்ல கண்ணை மூடி ஆவியில நிரம்பி ஜெபிக்கும் பொழுது உங்க இருதயத்துல ஆண்டவர் பேசுறது அப்படியே உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் எதற்காக ஜெபிக்க சொல்றார், உன்னோட கடன் பிரச்சனைக்காக கஷ்டத்துக்காக நீ ஜெபிக்கிறது நெக்ஸ்டா இருந்தாலும் ஆண்டவர் சில காரியங்களுக்காக உங்களை ஜெபிக்க சொல்லுவார். அதிகாலை நீங்க ஆண்டவருக்குள்ள நல்லா அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபிக்கும் போது அவரே சில காரியங்களுக்காக இதை ஜெய்வ, அதுக்காக ஜெபி அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுவார். நீங்க ஜெபிப்பீங்க. இதுதான் ஆண்டவர் உங்களோட பேசுறது. அப்போ உங்களுக்கு அங்க டைம் போறதே தெரியாது. அதனால் அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க, ரெண்டு மணி நேரம் முழங்கால்ல முட்டி போட்டு நின்னு ரெண்டு மணி நேரம் ஜெபிச்சாலும் வலி தெரியாதான், டைம் போறது தெரியாதான். கேட்டா ஆண்டவரும் நானும் பேசிட்டு இருந்தோம்னு சொல்லுவாங்களாம். நம்ம ஃபோன்ல பேசிட்டு இருந்தா நம்ம ரெண்டு மணி நேரம் கூட பேசுவோம், டைம் போறதே தெரியாது. அது போல ஆண்டவரோட விடியற் காலையில் எழுந்து ஜெபிக்கும் பொழுது நேரம் போறதே தெரியாது. அதே மாதிரி ஒரு தாய் அதிகாலையில ஜெபிக்கும் பொழுது கஞ்சா அடிச்சு கொண்டு இருந்த அவங்க பையன் ஆண்டவர் சபைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஜெபிச்சாங்களாம். அந்த ஜெபமும் நிறைவேற ஆறே மாதத்துக்குள்ள அந்த கஞ்சா போதை பழக்கங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு அந்த பையன் சபையில வந்து அமர்ந்ததை நீங்க பார்த்திருக்க முடியும். அதே மாதிரி தாங்க நீங்க அதிகாலை ஜெபத்துல நீங்க என்ன ஆண்டவருக்கு இன்னைக்கு என் கூட்ட சாரி என்கிட்ட தான் ஆண்டவர் அதிகமா பேசுறாரு நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிகாலை ஜெபத்தை நம்ம வாழ்க்கையில நம்ம வைக்கும் பொழுது என் எழுந்து நம்ம ஜெபிச்ச ஆண்டவர்கிட்ட எதை நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிறோமோ அதை கண்டிப்பா ஆண்டவர் செய்வார்.
ஹல்லேலூயா. ஏதோ ஏனோ தானோன்னு ஜெபிக்காத, கர்த்தருக்குள்ள இருந்து கர்த்தர் நம்மகிட்ட என்ன ஜெபிக்க சொல்றார், எதற்காக ஜெபிக்க சொல்றார் நம்மகிட்ட கேட்டு நீங்க ஜெபிக்கும் பொழுது இன்னும் அற்புதமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறும். ஹல்லேலூயா. நம்மளுடைய நம்ம சபையின் நம்ம நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆண்டவர்கிட்ட டெய்லி ஜெபம் பண்ணி கேளுங்க. ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களுக்கு அது நடக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே அதுதான் இந்த நாளில் நம்ம ஒரு தீர்மானம் எடுத்துங்க. இங்க இருக்கிற எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுத்துக்கோங்க. உங்களால ஒரு மணி நேரம் கர்த்தருக்குன்னு ஒதுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு பிஸியாக தான் இருக்கிறீங்க. ஸோ அதனால முடியாது. ஆரம்பத்துல நீங்க ஜெபிக்கிறவங்க ஒரு அரை மணி நேரம் ஆண்டவருக்கு கொடுங்க. ஒரு நாலு மணிக்கு எந்திரிங்க. ஆ, நாலு மணிக்கு எழுந்து ஒரு நாலரை வரைக்கும் நான் ஆண்டவரே உங்க சமூகத்தில் உட்காந்து நான் ஜெபிக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுங்க. முதலாவது ஆண்டவரே நான் நன்றி சொல்லணும், நான் ஜீவனோடு இருக்கிறது நீ உம்முடைய கிருபை தான் ஆண்டவரே. எனக்கு உணவு கொடுக்கறதும், எனக்கு உடை கொடுக்கறதும், எனக்கு இருப்பிடம் கொடுக்கறதும், கொலை பாதகங்களுக்கும் பாவத்திற்கும் எல்லாவற்றுக்கும் என்னை விலக்கி நீங்க பாதுகாக்கிறதுக்கும் ஆண்டவரே என் தேவையை சந்தித்ததற்கும் நன்றி சொல்லுங்க. அடுத்தது வந்து கர்த்தருக்கு நீங்க முதல் பலனான அந்த ஒரு மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடுங்க. அது உங்களோட எல்லாவுடைய குறைகளையும் நிறைவாக்கும். ஹல்லேலூயா. அடுத்தது அதிகாலையில நீங்க ஜெபிக்கும் பொழுது நீங்க எந்த சத்தத்தையும் கேட்காம, எந்த ஒரு மனிதனுடைய குரலையும் நான் கேட்க மாட்டேன் ஆண்டவரே, நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், நான் எதையுமே பார்க்க மாட்டேன், எந்த செயலுமே செய்ய மாட்டேன், நான் வாச தெளிக்கலாம் மாட்டேன் ஆண்டவரே, நேரா எந்திரிப்பேன், மூஞ்ச கழுவுவேன், வாய் கொப்பளிப்பேன், வந்து உங்க சமூகத்துல தான் வந்து உட்காருவேன் ஆண்டவரேன்னு முடிவு இந்த நாள்ல ஒரு தீர்மானம் எடுத்து உங்களால முடிஞ்ச அந்த நேரம், நான் சொல்லலை ஒரு மணி நேரம் ஆண்டவர் சொல்றாரு, உங்களால முடிஞ்ச அந்த நேரத்தை நீங்க கர்த்தருக்குன்னு கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, உங்க குடும்பம், உங்க பிள்ளைகள், எதிர்காலம், சூழ்நிலை, வே-, உங்களுக்கு இருக்கிற எல்லா துன்பங்களும் நீங்கி போகும். ஹல்லேலூயா. இந்த நாள்ல மு-, முக்கியமா ஒரு நல்ல தீர்மானத்தை நீங்க எடுக்கும்படியா ஜெபிக்கிறேன்.